ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, இன்று முதல் உன் வீட்டில் சுக்கிரனின் ராஜ்யம்தான் நடக்கப் போகிறது. அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டு கதவை தட்டப் போகிறது. உன் தேவையை அறிந்து கொண்டு நான் உனக்காகவே சுக்கிர பகவானை உன் வீட்டிற்கு அனுப்பியுள்ளேன். அவரிடம் பெரிதாக கேள், குறைவாக கேட்டு உன்னை நீயே குறைத்து கொள்ளாதே. எப்போது தீரும் என்று தெரியாது, ஆனால் தீரும் என்ற நம்பிக்கையில் நீ வாழ்கின்றாய். உன் நிலைமை என்னவென்று புரியாமல் உன்னிடம் வினை தீர்க்க வந்தவர்கள் உன்னை வேதனைப்படுத்துவது தொடர்கின்றது. ஆறுதல் உனக்கு நானே என என்னை நாடி வருகின்றாய். கவலையை விடு, நீ கடக்க கூடுதல் சக்தி நிச்சயம் உன்னை வந்து சேரும். இதோ இந்த விடியல் உனக்காகவே காத்திருக்கிறது. உன் எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறி நீ நினைத்தது நடக்கப் போகிறது. இந்த தகவலை உன்னிடம் சொல்வதற்காகவே நான் இரவு முழுவதும் உறங்காமல் விழித்து காலம் போக்கினேன். என் அருள் அவரவர் செயலுக்கேற்ப செயல்படுவதை பார்த்து தெரிந்து கொள்ள என்னருகில் விரைந்து வா. நான் இன்னும் விழித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பிரச்சனையை நினைத்து உறங்காமலேயே காலம் கழித்தாய். உன் பிரச்சனைகள் எத்தனை பெரிதாயிருந்தால் என்ன? என் கைத்தடி அதை நொறுக்கி போடும். உன் கண்ணீர் எவ்வளவு ஆழமானதாக இருந்தால் என்ன? என் கரங்கள் அதை துடைத்து உன் முகத்தில் மகிழ்ச்சியை முகிழச் செய்யும். உன் வாழ்வில் பக்குவம் என்ற நிலை என்றால் என்ன என்பதை புரிந்துவிட்டாயல்லவா? உலகத்தில் என் சந்தோஷமும் நிம்மதியும் என்னிடம்தான் இருக்கின்றது. சூழ்நிலைகளை கையாளும் முறையில்தான் என் நிம்மதி அடங்கியுள்ளது. எதிரே கூர்மையான என்ன ஆயுதங்கள் வந்தாலும் என் நிலை, எனது மனது அமைதியை நான் பார்த்து கொள்வேன் என்று நீ உறுதியோடு இருக்கின்றாய். அவர்களின் எதிர்மறை சொல்லோ செயலோ என்னை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏனென்றால் நான் தீங்கு செய்யவில்லை. அதனால் பயம் எனக்கு வேண்டாம் என்று மிகுந்த உறுதியோடு இருக்கின்றாய். அதையும் தாண்டி அவர்களால் எனக்கு துன்பம் வருகிறது என்றால் அதை என் தந்தை பார்த்து கொள்வார் என்று நினைப்பதுதான் உன் பக்குவத்தின் உயர்நிலை. என் தேடல்களுக்கான அனைத்து அர்த்தமும் என்னிடம், என் ஆத்மாவான என் தந்தையிடம்தான் இருக்கிறது என்ற உன் நம்பிக்கை, உன் பக்தியின் உயர்நிலையில்தான் உன் அழகு பிறக்கின்றது. உன்னிடம் ஒன்றை நான் கூறுகின்றேன். நீ இல்லையேல் உன் தந்தையான நானும் இல்லை. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ என்ன செய்தாலும் அது என் நல்லதற்கே என்று நினைக்கும் என் பிள்ளைக்கு எந்தவித கஷ்டங்களையும் நான் நேர விடமாட்டேன். வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலுமே வெற்றியடைய முடியாது. போராட்டமே வெற்றியின் முதற்படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம். அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டுமே தவிர கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடையும் எண்ணம் மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும்.
தினமும் அலைந்து திரிந்து நீ படும் வேதனை அதிகமானதுதான். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லையே, மதிப்பது இல்லையே என்று வருந்தாதே. அடுத்தவர் மனதை காயப்படுத்தியதற்கான வினையை காயப்படுத்தியவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். தைரியத்தை இழந்து விடாதே. பிரச்சனைகளைக் கண்டு பயந்து ஓடாதே. அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள்வதே சாலச் சிறந்தது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை உன் தந்தையான நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்படுகிறாயல்லவா? அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா? என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்படுகிறாய். உன் அப்பா நான் இருக்கிறேன். பிறகு அச்சம் எதற்காக? உன் தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் படிப்பு, அறிவு, திறமைக்கு உனக்கு நிச்சயம் முன்னேற்றத்தை நான் தருவேன். கர்ம வினையைக் கண்டு பயப்படாதே. உன் வாழ்க்கையில் அனைத்தையும் தீர்த்து நீ வெற்றியும் பெறுவாய். அது என்னை வழிபடுவதால் நிச்சயம் சாத்தியமாகும் என்று நம்பு. உன் வாழ்வில் நினைத்தது எல்லாம் நடக்கும். நான் உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கின்றேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது வெறுப்பு காட்டுகிறாய். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது? உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும்? என் மனம் உடைகிறது குழந்தையே. சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக் கொள், சமநிலைப்படுத்து, பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்தும் கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போது உன்னை நான் காப்பாற்றினேன். நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய். ஆனால் கவலைப்படாதே குழந்தையே, உன்னோடுதான் நான் இருக்கிறேன். உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் நான் பார்த்து கொள்வேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகிறதே என கவலை கொள்ளாதே.
கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல்ல எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் பலன் தரும். உண்மையை உணர்ந்து கொள். என் பாதத்தை தஞ்சமடைந்த பிறகு பொறுமையை சோதிக்கும் நிகழ்வுகள் நடக்கும். எல்லாமே கழுத்தை பிடித்து நெரிப்பது போல இருக்கும். அதை கண்டோ கேட்டோ தளராமல் உறுதியோடு இருந்து நம் உறுதியை குலைக்கும் மனக்கவலையை விட வேண்டும். என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் அதை நிச்சயம் நான் சுமப்பேன் என நான் உனக்கு உறுதியளித்துள்ளேன். நான் இருக்க பயம் எதற்கு உனக்கு? என்னை நம்பு. என்னை நம்புகிறவன் என் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து தன் கவலையை விட்டுவிட வேண்டும். என் தந்தையின் மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது. இனி எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏனென்றால் என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது என் தந்தை, நான் அல்ல என்ற உண்மையை நீ உணர்ந்து விட்டாயல்லவா? இனி எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன் மனதில் ஒன்றை நினைத்து கொண்டு இருக்கிறாயே, அது கண்டிப்பாக நடக்கும். அதற்கு தாமதமானாலும் தட்டி போகாது என் குழந்தையே. காற்றில் இருக்கும் தன்மைதான் நம்முடைய மூச்சாய் நம் உடம்பில் உள்ளது. அப்படியென்றால் அது எந்த அளவிற்கு மாசுபடாமல் இருக்க வேண்டும்? அதே போலத்தான் நம் மனமும் எண்ணங்களும் மாசுபடாமல் பார்த்து கொண்டால்தான் சுத்தமான வாழ்க்கையை வாழ முடியும். எதையும் நினைத்து குழம்பாதே, எல்லாம் நல்லதாய் நடக்கும். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவது இல்லை என் குழந்தையே. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு உன்னை வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை எடுத்துச் செல். என் கஜானாவின் வாயிற்கதவுகள் உனக்காக எப்போதும் திறந்திருக்கும். எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது சேர வேண்டிய நேரத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் இது என் குழந்தையே. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று நீ உயரப் போகின்றாய். உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் ஆசான் நான். நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் நீ கொஞ்சம் யோசித்துப் பார், என்ன நடந்திருக்கும் என்று. நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். உன் கண்களின் முன்னிலையில் நான் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை நீ காணத் துடிப்பாய். அப்போது நான் உன் கண்முன்னே தோன்றும்போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய்.
உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்காகவும் கலங்காதே. நான் இருக்கின்றேன். அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். உன்னை உயர்த்தி நான் அழகு பார்க்கப் போகிறேன். குழந்தையே, கலங்காதே. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நின்று கொண்டு இருக்காதே. உன் தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்காக நான் காத்திருக்கின்றேன். என் தங்கமே, எவர் மீதும் கோபம் கொள்ளாதே. எவர் மீதும் தீரா வெறுப்பு கொள்ளாதே. அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்களாகி விடுவார்கள். வழி கடந்தும் வாழ பழகு என் குழந்தையே. எண்ணம்தான் வாழ்க்கை. நம் வலிமையான எண்ணமே நம் வாழ்க்கையை உருவாக்கும். இன்று நம்பிக்கையோடு எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும். திடீரென்று ஒரு திருப்பம் வரும். உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நிச்சயம் நிறைவேறும். இந்த சாயியின் ஆசியோடு அது நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகினில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை ஒரு முறை அன்போடு அழைத்துப்பார். உன்னை காப்பாற்ற லட்சக்கணக்கான சமுத்திரங்களை கடந்து வருவேன். கஷ்டங்களை நினைத்து கவலை கொள்ளாதே. கடவுள் உன்னை காணும் தருணம் இது. விரைவில் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகிறேன். நான் உன்னிடம் கேட்பது பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நானே வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகிறாய். கடந்த கால கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகிறேன். இந்த புது வருடத்தில் நீ இடம் மாறப்போகிறாய். உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை காணப்போகிறாய். நீ அழைக்காமலேயே உன்னுடன் நான் வருவேன். ஏனென்றால் நீ என் பிரியமான குழந்தை. எனது நாமம் உனது உள்ளத்திலும் யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது. யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன் தவறை மட்டும் பார்ப்பார்கள். மனிதனும் வாழை மரமும் ஒன்றுதான். தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள். தேவை முடிந்தவுடன் வெட்டி வீசி விடுவார்கள். உன்னை கீழே விழ வைக்க ஆயிரம் உறவுகள் இருக்கலாம். ஆனால் உன்னை தூக்கி நிறுத்த சாய் ஒருவர் மட்டுமே உண்டு என்று நம்பிக்கை கொள். உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் சாயப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது? நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே, பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிகெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல் என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றது என்பதுதானே உன் கவலை? அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாகி இருக்கும். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போலிருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்துச் சென்றுவிடும். உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கிறதா என்று தெரிந்து கொள்ள முடியும். இன்று உன் சாயப்பா உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாயல்லவா? அதே போல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்க பலமாக இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக உன் அப்பாவாக உன்னை என் நெஞ்சில் வைத்து பாதுகாப்பேன். வருகிற புது வருடம் எப்படி இருக்கும் என நினைக்கிறாய்? நான் உன்னுடனே இருக்கும்போது வீண் சிந்தனை எதற்கு? இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் மாற்றுவேன். எண்ணத்தை தெளிவாக வைத்திரு. புது வருடத்தை மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கு. என் மௌனத்திற்கு ஒரு அர்த்தம் உண்டு. நட்சத்திரங்கள், நிலா, மரங்கள் மற்றும் பூக்களை பாருங்கள். அவர்கள் அனைவரும் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் உலகிற்கு நிறைய பங்களிப்பு செய்கிறார்கள். அதே போலத்தான் இந்த பாவப்பட்ட பக்கீர் நீங்கள் தினமும் பார்க்கும் சிலையிலோ அல்லது புகைப்படத்திலோ அமைதியாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு அசைவையும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். என் மௌனத்திற்கு காரணம் கேட்காதே. உனக்கான நேரம் இன்னும் சில தினங்களில் வரும். உன்னோடு எப்போதும் தங்கியிருக்கும் ஒரு நித்திய பரிசை நான் உனக்கு தரப்போகிறேன். நான் உங்கள் இதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். சர்வ ஜீவராசிகளையும் அரவணைக்கிறேன். என்னை நோக்கி திரும்புகிறவனுக்கு துன்பங்கள் எதுவும் விளையாது. சாயியின் முன்னால் எவன் சாஷ்டாங்க சரணம் செய்து தனது இதயத்தையும் உயிரையும் அவரிடம் சமர்ப்பிக்கிறானோ அவன் வாழ்க்கையின் நான்கு முக்கிய குறிக்கோள்களாகிய அறம், பொருள், இன்பம், வீடு இவைகளை எளிதில் அடைகிறான். இந்த உலகின் சகல உயிர்களின் உருவத்திலும் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எனவே எவர்க்கு உணவளித்து பசி தீர்த்தாலும் அது என் பசி தீர்த்ததாகவே ஆகும். எனவே முதலில் பசியாய் இருப்போருக்கு உணவு கொடுத்து பின்பு நீ உண்டு வா. வெறும் கல்வியினால் பலனேதும் இல்லை. நீங்கள் சிந்தித்து கற்ற நெறியில் நிற்றல் வேண்டும். குருவின் அனுக்கிரகமின்றியும் ஆத்மானுபூதியின்றியும் உள்ள வெறும் ஏட்டு படிப்பால் பயனில்லை. எனவே குருவுக்கு பயந்து கற்ற நன்னெறியின்படி நடங்கள். நம்பிக்கையும் பொறுமையும் இருப்போரை இந்த சாயப்பா ஒருபோதும் கைவிட மாட்டேன். குடும்பத்தில் உள்ள யாரேனும் ஒருவர் என் மீது நம்பிக்கை கொண்டு சரணடைந்திருந்தாலும் கூட அவர் பொருட்டு அந்த குடும்பத்தையே காப்பாற்றும் பொறுப்பை நான் ஏற்கிறேன். ஞானமடைந்தவர்கள் அடைய விரும்பும் ஊருக்கு போக பல வழிகள் இருக்கின்றன. ஷீரடியிலிருந்தும் ஒரு பாதை செல்கிறது. அதில் பயணப்பட விரும்புபவர்களுக்கு நான் வழிகாட்டியாக இருந்து இலக்கை அடைய துணை செய்வேன். பூத்திருக்கும் போது அம்மரத்தை பார். எல்லா பூக்களுமே கனியாகிவிட்டால் அது எத்தகைய அற்புதமான அறுவடையாகும். ஆனால் அவ்வாறு ஆகிறதா? மிக சிலவே எஞ்சுகின்றன. அதுபோலவே குருவின் சரணங்களை அடைந்த வெகு சில உயிர்களே இறைவனை கண்டடைகிறது. நம்பியவர்களுக்கு கண்கண்ட வைத்தியர் சாய்நாதன். கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்து பல்வேறு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தவர் ஸ்ரீ சாய்பாபா. தன்னை நம்பும் பக்தன் வீட்டின் காவலனாக இருந்து அருள் செய்கிறார். பக்தர்களால் பரபிரம்ம சொரூபம் என்று துதிக்கப்படும் சாய்பாபாவின் அற்புதங்கள் ஆழம் காண முடியாதவை. ஷீரடி ஸ்தலத்தை எவன் மிதிக்கிறானோ அவனுடைய துன்பம் ஒரு முடிவை அடைந்து அனைத்து சௌகரியத்தையும் அவன் வாழ்க்கையில் அடைவான். மனிதர்கள் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனமுடைந்து போகாதே. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனெனில் என்னுடைய பக்தர்களை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். தீவிர நம்பிக்கையும் பொறுமையும் உடையவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமாவார்கள். கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாய் பார்த்து கொண்டு இரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலை எதற்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகிறாய். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. சில நேரம் மிகவும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றாய். சில நேரம் மிகவும் சோர்ந்து போய் கவலையில் மூழ்குகிறாய். எப்போதும் உன் மனதை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டு இருந்தாலே போதும். நான் உனக்கு சிரமங்களை தருகிறேன். ஏனென்றால் நீ அதை கையாள முடியும் என்று எனக்கு தெரியும். உன் திறனில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. அதனால் வருத்தப்படாதே குழந்தையே. என் ஆதரவு என்றும் உன்னோடு இருக்கிறது. இந்த கஷ்டங்களை நீ எப்படி சமாளிப்பாய் என்றும் எனக்கு தெரியும். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்து கொண்டு இருக்கிறது. நான் என் பக்தர்களின் பிடியில்தான் இருக்கின்றேன். அவர்கள் பக்கத்திலேயே நிற்கின்றேன். எப்போதும் அவர்களுடைய அன்பை தாகத்தோடு நாடுகிறேன். துன்பத்தில் அவர்கள் கூப்பிடும்போது நான் உடனே ஓடி வருகிறேன். என் தங்கமே, உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன்.